வணக்கம். இசைஞானி இளையராஜாவினுடைய ஃபார்முலாவில இருந்து மீறி இசைஞானி இளையராஜா செஞ்ச ஒரு வித்தியாசமான பாட்டை பத்தி தான் பார்க்க போறோம். இந்த பாட்டை நீங்க கேட்டீங்கன்னா அடிக்கடி அவர் சொல்லுவார்ல, என்னுடைய இசைக்கு வரிகள் தேவையில்லை அப்படின்னு. இந்த பாட்டை கேட்டீங்கன்னா நீங்க உணரலாம். அப்படி ஒரு வித்தியாசமான பாட்டு. இசைஞானி இளையராஜாவுடைய தயாரிப்புல வெளிவந்த திரைப்படம் புதுப்பாட்டு அப்படின்னா அவர் தானே இசையமைச்சிருப்பாரு. இந்த படத்தை இயக்குனவர் பஞ்சு அருணாச்சலம், ராமராஜன், சுமா ரங்கநாத், வைதேகி இந்த படத்துல தான் அறிமுகமாயிருப்பாங்க. இந்த படத்துல வரக்கூடிய
நேத்து ஒருத்தர ஒருத்தர் பார்த்தோம்.
நேத்து ஒருத்தர ஒருத்தர் பார்த்தோம் அப்படிங்கிற இந்த பாட்டை பத்தி தான் பார்க்க போறோம். இந்த பாட்டை கேட்ட உடனே இது எப்படி அப்படின்னா, டிரைவர்லாம் அந்த பாட்டு போட்டு கேட்டுறக்கூடாது. ஏன் அப்படின்னா அந்த கிட்டார் ஒரு கிளீன் கிட்டார் அப்படின்னு பேர், அதுக்கு பேரு. அந்த கிட்டார் வந்தவனை தான் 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 தரா அப்படின்னா ஸ்டியரிங் வேற பக்கம் போயிடும். அதனால டிரைவர்லாம் ரொம்ப ஜாக்கிரதையா இந்த பாட்டை கேட்கணும். அவ்வளவு இன்னைக்கு வைப்பு வைப்புன்றாங்கல்ல, இந்த பாட்டை கேட்கறவங்களுக்கு தெரியும் இந்த வைப்னா என்ன அப்படின்னு. இன்னைக்கு இருக்கக்கூடிய ஒரு புது படத்துக்கு இந்த பாட்டை போட்டீங்க அப்படின்னா அப்படியே செட் ஆகி அச்சு அசலா எல்லாரையும் கவரக்கூடிய ஒரு பாட்டு. இப்ப இந்த பாட்டுக்குள்ள பாத்தீங்கன்னா வரிகளை கங்கை அமரன் தான் எழுதியிருப்பாரு. அண்ணனும் தம்பியும் சேர்ந்தா என்னன்னா அண்ணன் இசை சூப்பரா பண்ணிடுவாரு, தம்பி என்னன்னா அண்ணன் இசை நல்லா இருக்கு அப்படின்ட்டு மானே தேனே மயிலே குயிலே பொன்மானே எல்லாத்தையும் போட்டு முடிச்சிருவாரு. அப்படி அவர் போட்ட பாட்டு தான் இந்த பாட்டு. இந்த பாட்டுக்குள்ள வரி நீங்க கவனிச்சு பாத்தீங்கன்னா, நேத்து ஒருத்தரை ஒருத்தர் பார்த்தோம், பார்த்து ஒருத்தரை ஒருத்தர் மறந்தோம், புது நாத்துல காத்துல கூத்துல ஆஹ் சேத்துல நோத்துல என்ன வேணாலும் போடலாம், அப்படி வரிகளை போட்டுருவாரு.
சிறுநாத்துல நடக்கிற காத்துல பூத்தது பாட்டு தான்.
அதே மாதிரி உள்ளுக்குள்ள ஆத்தங்கரையோரம் புத்திருக்கும் அழகு பூவாசம் என்ன வேணாலும் இந்த பாட்டை போட்டு நீங்க இந்த கேப்பை ஃபில்லப் பண்ணிக்கலாம். இந்த பாட்டுல மெட்டில் ஒரு பெரிய சிறப்பு இருக்கு. கவனிச்சு பாத்தீங்கன்னா பல்லவியில முதல்ல எடுக்கும், முடியும் போது பார்த்தீங்கன்னா ஒரு உச்சியில போய் முடியும். எப்படின்னா, நேத்து ஒருத்தர ஒருத்தர் பார்த்தோம், தான் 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 தரரா, பார்த்து ஒருத்தர ஒருத்தர் மறந்தோம், தாரா தரராரா தாரா தரராரா தரராரராரராரராரராரா அப்படி கொஞ்சம் கொஞ்சமா மேலே ஏறி பாட்டு தான் புது பாட்டு தான் தனக்கு தக்க போட்டு தான் இணைஞ்சதொரு கூட்டு தான், நேத்து ஒரு பேரை ஒருத்தர் பார்த்தோம் அங்க வந்து இருக்கும். இந்த மெட்டல் கிட்டார் இந்த சொல்றேன் இல்லையா, அது கிளீன் கிட்டார். இதுல என்ன சிறப்பு அப்படின்னா, இதுல தாளம் அப்படின்னா பொதுவா பேஸ் கிட்டார் தாளத்துக்கு பயன்படுத்துவார் இசைஞானி இளையராஜா. ஆனா இதுல கவனிச்சு பாத்தீங்கன்னா தாளத்தோட சேர்ந்து பாட்டு முழுக்க இந்த மெட்டல் கிட்டார் கிட்டார் வந்துகிட்டே இருக்கும். தான் தான் தரரான் தா தான் தா தரரான் அப்படி இது வந்துகிட்டே இருக்குன்னு வச்சுக்கோங்களேன்.
காத்து மனசோரம் வசிச்சிருக்கும் பல நாள் உன்னேசம்.
இப்ப இந்த பாட்டுக்குள்ள நான் சொன்னேன் இல்லையா, தன்னுடைய அவர் மரபுல ஒரு சில விஷயங்கள் பண்ணுவார். அதை எல்லாத்தையும் பொதுவா உடைச்சு பாட்டு அப்படின்னு நான் எதுக்கு ஏன் சொல்ல வந்தேன்னா ரெண்டு விஷயம். ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, ஒரு பாட்டு பண்றப்ப அவருடைய ரெண்டாவது இடையிசை அதை கவனிச்சு பார்த்தீங்கன்னா பெரும்பாலான பாடல்கள்ல ரெண்டாவது இடையிசையில அடுத்து ஒரு அமைதி இருக்கும். அந்த அமைதி முடிச்சு மறுபடியும் இந்த பாட்டு எடுக்கிறது, இசை எடுக்கிறது இல்லை, அது வந்து ஒரு பேரழகு. இதுக்குள்ள நீங்க கவனிச்சு பார்த்தீங்கன்னா அப்படி எந்த இடத்துலையுமே அமைதி இருக்காது. இளைஞர்களை சட்டு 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 அப்படி போய் முடியும். ஒண்ணு. இன்னொன்னு என்ன இந்த பாட்டுக்கு சிறப்பு அப்படின்னா, எங்க இருந்து மாறுபட்டாருன்னா முதல் இடையிசை ஒரு மாதிரி இருக்கும், ரெண்டாவது இடையிசை ஒரு மாதிரி இருக்கும். ஆனா இதுல கவனிச்சு பார்த்தீங்கன்னா முதல் இடையிசை என்ன வடிவமோ அதே வடிவத்தை ரெண்டாவது இடையிசையிலையும் போட்டிருப்பாரு. அப்ப நீங்க கவனிச்சு பார்த்தீங்கன்னா அவர் ஃபார்முலாக்கள் இருந்து வித்தியாசமான பாட்டு. ஆனா அதுல வரக்கூடிய இந்த கிளீன் கிட்டார் இருக்கு இல்லையா, அது நம்மளை பரவசப்படுத்த வைக்கும். இதுல இசைஞானி இளையராஜாவுடைய குரல் ஒரு சிறப்பு, சித்ராவுடைய குரல் ஒரு சிறப்பு. மற்றபடி நீங்க ராமராஜனையும் வைதேகியையும் பார்த்து இந்த பாட்டை ரசிக்கணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. பார்க்காமலே ரசிச்சீங்கன்னா கிட்டத்தட்ட வெளிநாட்டுல போய் ராமராஜன் இல்லை, யாரோ ஒருத்தர் பாடுறது மாதிரியான பாட்டு. பாட்டை கேட்டு பாருங்க. நன்றி, வணக்கம்.